அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் முருக பக்தர்கள் எல்லாருமே தைப்பூசம் விரதத்தை 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள்னு விரதம் இருந்து அவங்களோட விரதத்தை நல்லபடியாக நிறைவு செஞ்சுருக்காங்க. சில பேர் தைப்பூசம் விரதம் இருக்கணும்னு நினச்சிருப்போம். ஆனால் உடல்நிலை குறைவு காரணமாகவோ அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ நம்மளால் இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிச்சிருக்க முடியாமல் போயிருக்கலாம். அப்படி தைப்பூசம் விரதத்தை இருக்க முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். உங்களில் நிறைய பேர் தைப்பூசம் விரதம் கடைபிடிச்சிருப்பீங்க. அவங்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் முருக பக்தர்கள் எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து 9 நாட்கள் செய்து வந்தீங்கன்னா தைப்பூசம் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். தைப்பூசம் விரதத்தை நாம் கடைப்பிடிக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். தைப்பூச விரத நாட்களில் முருகன்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு வழிபடணும்னு நினச்சிங்களோ, தைப்பூச விரதத்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு நினச்சிங்களோ அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தைப்பூச விரதம் இருந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தைப்பூச விரதங்கிறது வருஷத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான். ஆனால் வருஷம் முழுவதும் தான் நமக்கு கஷ்டம் இருக்குது. அதனால் கஷ்டம் இருக்கும் பொழுது முருகனை நீங்கள் இந்த முறைப்படி வழிபாடு செய்தாலும் நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த முருகன் வழிபாட்டை துவங்குறதுக்கு ஒரு நல்ல நாளை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் துவங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இப்படி துவங்கினாலும் தவறு கிடையாது. உங்களால் தொடர்ந்து 9 நாள் இந்த வழிபாட்டை செய்ய முடியும் அப்படின்னா உங்களோட விருப்பத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த நாளையும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். முதல்ல பூஜை அறையில் ஒரு மணப்பலகையை போட்டு அந்த மணப்பலகையில் அரிசியால் அருங்கோண சக்கரம் வரைங்க. ஸ்டார் கோலம் வரைஞ்சிட்டு அதற்கு நடுவே சரவணபவன் எழுதுங்க. 6 முனைகளிலும் 6 விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணும். இது சரவணபவ மந்திரத்திற்கான 6 விளக்கு. கோலத்தில் நடுவில் ஒரு இடம் இந்த கோலத்தில் காலியாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு அகல் விளக்கு வைங்க. உங்களோட கோரிக்கைகளை சொல்லி அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்கணும். ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக தான் நம்ம முருகனை வழிபாடு செய்கிறோம். அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கு தான் அந்த விளக்கு. இவ்வளவு தான். பூஜை அறையில் முருகரின் திருவுருவ படம் அல்லது வேல் எது இருந்தாலும் அதற்கான அலங்காரங்கள், அபிஷேகங்களை எல்லாம் நீங்கள் செய்து முடிச்சுட்டு தினமும் முருகருக்கு பூஜை செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து 9 நாள், 11 நாள்னு உங்களோட விருப்பம்தான். எத்தனை நாள் வழிபாட்டை வேணும்னாலும் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் தினமும் காலை சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே உங்களோட வீட்டில் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஒரு நாள் அந்த மணப்பலகையில் அரிசியில் நட்சத்திர கோலம் போட்டுட்டாலே போதும். அதை தினமும் கலைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. விரதம் இருக்கக்கூடிய 9 நாட்களுமே அதே கோலத்தில் அதே மண்ணகல் விளக்கில் நீங்கள் புதுசாக நெய் விட்டு புதுசாக பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி வேண்டுதலை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட வைக்கலாம்.
முருகனுக்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிஞ்ச முருகன் மந்திரத்தை சொல்லுங்க, முருகன் பாடலை படியுங்கள். இல்லை அப்படின்னா ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி கற்பூர ஆரத்தி காண்பிச்சு நீங்கள் வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த வழிபாட்டை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் எப்போதும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சைவ உணவை சாப்பிடலாம், தவறே கிடையாது. இடைவிடாமல் 9 நாள் இந்த வழிபாட்டை நீங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை வைத்து செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த கோரிக்கையானது நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. தைப்பூச விரதத்தை தவற விட்ட எல்லாருமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் முருக பக்தர்கள் எல்லாருமே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தீங்கன்னா முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை மறக்காமல் கொடுத்துருவாரு. சரி, விரதம் முடிஞ்ச பிறகு அரிசியில் ஸ்டார் கோலம் வரைஞ்சி வச்சுருக்கோமே, அதை என்ன செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அரிசியெல்லாம் எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணீரில் ஊற வச்சு வெல்லம் சேர்த்து நீங்கள் பசு மாட்டுக்கு கொடுக்கலாம். இந்த ஸ்டார் கோலத்தை முடிந்த அளவு பச்சரிசியை பயன்படுத்தி வரைஞ்சிக்கோங்க. இந்த வழிபாட்டை இந்த கிழமை தான் செய்யணும், இந்த நாள் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு எப்போ கஷ்டம் வருதோ, எப்போ வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலை வருதோ அப்போ கடைபிடிச்சாலே முருகன் உங்களுக்கான அருள் ஆசியை கொடுத்துருவார். அதனால் இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கை உள்ள முருக பக்தர்கள் எல்லாருமே நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.